Jai Varahi. என் அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நல்ல நேரமே துவங்க போகிறது. சொல்ல போனால் துவங்கி விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சில மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பித்து விட்டது. அனைத்து கிரகங்களும், அதாவது இத்தனை நாள் உனக்கு துன்பம் கொடுத்து கொண்டிருந்த அனைத்து கிரகங்களும் உன்னை விட்டு நகர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை தரும் நேரம் வந்துவிட்டது. இத்தனை நாள் இந்த கோவில் அந்த கோவில் என்று ஒரு கோவில் எல்லாம் விடாமல் எல்லா கோவிலுக்கும் எல்லா தெய்வத்திற்கும் என்னென்ன கடமைகள் நீ செய்ய வேண்டியது இருந்ததோ எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவில் என்று போய்கொண்டு தெய்வத்திடம் மடி ஏந்தி நின்று அழுது எத்தனை வேலைகளை செய்தாய் என் தங்கமே. ஆனால் நீ வேண்டியதற்கும் நீ நினைத்த அனைத்திற்கும் மிக பெரிய ஒரு சந்தோஷத்தை நான் தரப்போகிறேன் அம்மா. உன்னுடைய கெட்ட நேரங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இன்றோடு அனைத்தும் முடிந்து விட்டது. இனிமேல் உன் வாழ்க்கையில் அனைத்தும் ஏற்றங்களே, சுபங்களே. கண்ணை மூடினாலும் உனக்கு இருட்டே இல்லாத அளவுக்கு அவ்வளவு வெளிச்சங்களை இந்த வாராகி உன்னுடைய வாழ்க்கையில் தரப்போகிறேன். எத்தனை நபர்களுக்கு நீ பதில் சொன்னாய்? காசு இல்லை, பணம் இல்லை என்று எத்தனையோ பேருக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டு இருந்தாய். ஆனால் இனிமே ஒரு நபருக்கு கூட நீ பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியமே இல்லை. நீ இந்த வாக்கை கேட்பது எதற்கு? வாராகி ஆறுதலாக ஏதாவது வார்த்தைகளை சொல்ல மாட்டாளா என்றுதானே. இது ஆறுதல் வாக்கல்ல, உண்மையில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் வாக்குத்தான் இது. எதையுமே முன்பே தெரிந்து கொண்டால் சந்தோஷம் இருக்கும். சில விஷயங்கள் தான் முன்பே தெரிந்தால் கவலை இருக்கும். ஆனால் சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டால் தப்பே இல்லையே. உன்னுடைய வாழ்வில் அவ்வளவு அழகான விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது. என்னுடைய அழகான கண்மணி, நீ தோற்று போவாய் என்று நினைத்தாய். ஆனால் நீ தோற்க பிறந்தவள் அல்ல, ஜெயிக்க பிறந்தவள். காலம் முழுவதும் உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் இதற்கு மேல் அனைத்துமே நல்லதாக நடக்கப் போகிறது. இந்த நேரத்தில் உன்னுடைய மனதில் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். நல்லது நடக்கும் பொழுதுதான் ஆயிரம் கேள்விகள் எல்லாம் தோன்றும். ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த கேள்வியையும் எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்காதே. ஏனென்றால் நல்ல நேரம் துவங்கும் பொழுது அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும். இத்தனை நாள் கஷ்டப்பட்டாய், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் முன்னேற வேண்டும் என்று முன்னேறும் நேரம் வந்த பிறகு எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி யோசிக்க கூடாது. அமைதியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களையும் நீ பெரும் அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் இன்பத்தை நீ சூடப் போகிறாய். மற்றவர்கள் எல்லோருமே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து இவள் வாழ்க்கை இந்த நிலைமைக்கு மாறிவிட்டதா என்று அவர்களே மிகப்பெரிய அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சுபமாக நடக்கப் போகிறது. என்னுடைய தங்க பிள்ளையே, வாழ்வில் எந்த அளவுக்கு நீ நல்ல விஷயங்களை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தாய். எனக்கு இந்த விஷயம் நடக்கும், எனக்கு அடுத்தது அந்த விஷயம் நடக்கும் என்று உன்னுடைய ஆசைகள் ஒவ்வொன்றையுமே சொல்லிக்கொண்டே இருந்தாய். அதுதான் அப்படியே பலித்து விட்டது. பாத்தியா? இதுக்குத்தான் நான் சொல்வேன் தங்கமே, நல்ல விஷயத்தை பற்றியே யோசியுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நினைக்கும் விஷயம் அப்படியே நடக்கும் என்று. இத்தனை நாள் நீயும் எனக்கு இன்று நாள் மாறிவிடும், அந்த நாள் நல்லது நடந்துவிடும், இந்த நாள் நல்லது நடந்துவிடும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல விஷயத்தையே நீ நினைத்து கொண்டு இருந்தாய். சில நடுவில் சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காதது நடந்ததுதான். அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் சில ஏமாற்றங்கள் வந்ததுதான். ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு விஷயங்களும் நீ எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாக நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த விஷயமானது நடக்கப் போகிறது. காலதாமதம் இனி ஆகாது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் உன்னை நான் தோற்று போகவோ மற்றவர் மத்தியில் கேவலமாக பேச வைக்கவோ நான் விடமாட்டேன். என்னுடைய பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும். என்னுடைய பிள்ளைக்கு என்னென்ன சந்தோஷங்களை கொடுக்க வேண்டும் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். யாரும் எனக்கு என்னுடைய பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், எந்தெந்த விஷயத்தை தர வேண்டும் என்பதை சொல்ல யாருக்கும் உரிமை கிடையாது. இந்த வாராகியானவள் தன்னுடைய பிள்ளையை அவ்வளவு அழகாக பார்த்து கொண்டு இருக்கிறார். இத்தனை நாள் நான் ஏன் பொறுத்திருந்தேன் என்பதை உனக்கு சீக்கிரமாக நான் புரிய வைப்பேன். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் நான் இன்பத்தை கொடுப்பதற்காக இருக்கிறேன். பல பேர் பல விதமாக உன்னை பேசினார்கள். சிலர் அவர்களுக்கு தெரிந்ததை பேசினார்கள். சிலர் என்ன தெரியுமா செய்தார்கள்? இட்டுக்கட்டி பேசினார்கள். இதையெல்லாம் உன்னுடைய காதுக்கு வந்த பொழுது மனம் நொந்து போய், என்ன வாழ்க்கை இது, ஆளுக்கு ஒவ்வொன்று பேசுகிறார்கள், நம் வாழ்க்கையில் நடப்பதே பெரிய விஷயமாக இருக்கிறது, ஆனால் இப்பொழுது இவ்வளவு பெரிய விஷயமெல்லாம் நடக்கிறதே என்று எந்த அளவுக்கு நீ நொந்து போனாய். உன்னுடைய மனதை சந்தோஷப்படுத்தும் வகையில் பல மாற்றங்களும் பல சந்தோஷமான நிகழ்வுகளும் நடக்கும். நீ புண்ணியம் பெற்ற குழந்தை. எப்படி தெரியுமா சொல்கிறேன் தங்கமே, நீ புண்ணியம் பெற்றவள் என்று. உன்னை சுற்றி அனைத்து தெய்வங்களும் இருக்கிறது. இப்பொழுது எல்லாம் யாரிடமும் தெய்வம் இருப்பதில்லை தெரியுமா? எப்படி என்றால் அவனவன் தவறு செய்கிறான். ஒவ்வொரு தவறையும் தப்பு தப்பாக செய்கிறான். ஒரு விஷயத்தை நேராக வழியில் போகும் பொழுது அதில் ஆயிரம் தடை வரும், அதில் சம்பாதிக்க அத்தனை கஷ்டங்கள் வரும். ஆனால் ஒரு தவறான பாதையில் போகும் பொழுது சுலபமாக எல்லாமே கிடைத்துவிடும். பணம் கிடைக்கும், நண்பர்கள் கிடைப்பார்கள், உறவுகள் ஒன்றாக இருப்பார்கள், சந்தோஷம் கிடைக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்றுதான், அவர்களிடம் தெய்வம் இருக்காது. உன்னிடம் நான் சொன்ன பணம் இல்லை, உறவுகள் இல்லை, நண்பர்கள் யாருமே இல்லை. ஆனால் உன்னிடம் தெய்வம் இருக்கிறது. நீ ஏனென்றால் நேர்பாதையில் செல்கிறாய். உன்னுடைய நேர்பாதையில் சென்று நீ தெய்வத்தை அடைந்து விட்டாய். அடுத்த ஜென்மத்தை என்பதை நீ நினைத்து பார்க்க வேண்டாம். ஏனென்றால் இந்த ஜென்மத்திலேயே அனைத்து கஷ்டங்களையும் நீ பெற்று விட்டாய். இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நாளும் இன்பத்தை உனக்கு எப்படி வாழ வைக்க வேண்டுமோ அந்த இன்பமான நாளாக இருக்கும். தேடி தேடி அலைந்தாலும் கிடைக்காத சில விஷயங்கள் தானாக உன்னை தேடி வந்து நிற்கும். காலம் எப்பொழுதும் ஒருவனை சோதிக்கிறது என்றால் அவனை வாழ வைக்கப் போகிறது என்ற அர்த்தம். உன்னுடைய வாழ்வில் நீ நிலையானவளாக இருக்க போகிறாய். அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதற்கு மேல் எந்த ஒரு இடத்திலும் கீழே இறங்கி செல்ல மாட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை மேலே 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 தான் இருக்குமே தவிர கீழே என்ற ஒரு வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்காது. அழகான வாழ்க்கை. மற்றவரை பார்த்து கொண்டிருந்தாய், திடீர் திருப்பம் என்று சொல்கிறார்கள், எனக்கு மட்டும் ஏன் வரவில்லை என்று நீ செல்லமாக என்னிடம் கோபமெல்லாம் செய்தாய். ஆனால் இந்த அனைத்து விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று நினைக்கும் பொழுது எனக்கும் மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிச்சயமாக இது ஆறுதல் வாக்கு அல்ல, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் வாக்கு. நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாவற்றையும் நானே மாற்றுகிறேன். ஜெய் வாராகி.